நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அதாவது கைரேகை ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் கைரேகை ஜோதிடம் நான் கற்றுக்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும். ஏன்னா நிறைய பேர் கைரேகை ஜோதிடம் நீங்கள் எப்போ கற்றுக் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆன்லைன் கிளாஸ்க்கு விரைவில் தொடங்க இருக்கிறேன். அதனால் யார் யாரெல்லாம் நீங்கள் கைரேகை ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து உங்களுடைய பேர், ஊர், எங்கேருந்து நீங்கள் பேசுகிறீங்கிற விவரத்தை எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக தெரியப்படுத்தி பதிவு பண்ணி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துடுவோம் வாங்க. அதிர்ஷ்டம். நிறைய பேர் எதிர்பார்க்கறது அதிர்ஷ்டத்தை தான் எதிர்பார்க்குறோம். நம்ம கையில் அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டம் நிரந்தர பணம், இதை தான் இன்னைக்கு தலைப்பு. அதிர்ஷ்டம் நிரந்தர பணம், அதாவது ஆயுள் அருள் முயற்சியால் பெறும் பணம் அப்படிதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கையை பொறுத்தளவு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டையுமே பார்க்கணும். ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கையை வச்சு தான் வளர்க்க போகிறோம், சரிங்களா? ஒரு கையில் இருந்தாவே கண்டிப்பாக அந்த பலன் நடந்தே தீரும். இப்போ முக்கியமாக நம்ம உள்ளங்கையை பார்க்கணும். நம்ம உள்ளங்கை, நம்ம கையில் நிறைய விஷயம் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். பெரும் பணம் வர வேண்டும், முயற்சி இருக்க வேண்டும் அப்படின்னாக்க இப்போ இந்த முக்கோணம் இருக்கு பாருங்களா, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகைன்னு சொல்லுவோம். இப்படி ஒரு முக்கோண அமைப்பு, இப்படி கையில் முக்கோண அமைப்பு இருந்துருச்சுனாவே அவங்களுக்கு நல்ல மூளை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நல்ல ஒரு திறமையான முயற்சி இருக்கிறது. இந்த கையில இந்த மாதிரி முக்கோணம் இருந்தா நல்ல முயற்சி, வாழ்க்கையில பெரும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற முயற்சி இருக்கிறது. எப்படி? இந்த புத்தி, நல்ல புத்தி, நல்ல ஆயுள், நல்ல அருள், நல்ல விவேகம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு முக்கோணம் ஆரம்பித்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வாழ்வில் உயர்வீர்கள். நிறைய பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட், நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. எப்படி சார் நம்ம இந்த முக்கோணம் கண்டாவே வந்துட முடியுமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு நிறைய ப்ராசஸ்லாம் இருக்கு. இப்போ கையை பொறுத்தவரையிலும் கை எந்த விதமான கை அப்படின்னு நம்ம பார்க்கணும். கையினோட நீள அகலம், பெருவிரல் எப்படி இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா இருக்கா, புத்தி ரேகை நல்லா இருக்கா, விதி ரேகை நல்லா இருக்கா, மித்த ரேகைகள் எல்லாமே பார்க்கணும். பார்த்துட்டு இப்போ இந்த முக்கோணம் இருந்ததுன்னா மூளையில வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற ஒரு முயற்சி இருக்கும் சார். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா முயற்சி எடுத்தால் தான் முன்னுக்கு வர முடியும். முயற்சி எடுக்கலைன்னா முன்னுக்கு வர முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த முயற்சி, இந்த முக்கோணம் இருந்தால் வாழ்வில் முக்கோணம் எங்க கையில சின்ன முக்கோணம் கண்டாலும் ஆராய்ச்சி தத்துவம், முயற்சி. இந்த முக்கோணம் முயற்சியை குறிக்கும். முயற்சியினால் வாழ்வில் பெரும் பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஆயுள் நல்லா இருக்கும், அவங்களுக்கு அருள் கிடைக்கும், முயற்சியால் பெரும் பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புண்டு, நிரந்தரமா இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. எந்த வயசுல கிடைக்கும் இந்த பணம்? சார் நீங்க சொல்றீங்க சார் எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே, இந்த மாதிரி முக்கோணம் இருக்கு என் கையிலையும், ஆனா எப்ப சார் நான் பணக்காரன் ஆவேன், எப்ப அந்த அச்சீவ்மெண்ட் வரும்? ஆனா எண்ணம் இருக்கு, வாழ்க்கையில முயற்சி, நான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் இருக்கு. எப்போதைக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்ம சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் சூரிய ரேகை. அந்த சூரிய மேட்டுல எவ்வளவு தூரம் ரேகை இருக்கோ அவ்வளவு நீங்க சீக்கிரமா எந்த வயசுல இருந்து இருக்குதுன்னு பாருங்க. அந்த வயசுல இருந்து தான் உங்களுக்கு அந்த முயற்சி அதிகமா வேலை செய்யும். எப்பயுமே பணம் வந்துகிட்டு இருக்கும், முயற்சி இருக்கும், முயற்சி செஞ்சா பணம் சம்பாதிக்கலாம். ஆனா அந்த சூரிய ரேகை வரும் வயதில் உங்களுக்கு முயற்சி இன்னும் தீவிரமாகும். இன்னும் முயற்சி பண்ணி வாழ்க்கையில நல்லா பணம் சம்பாதிக்கிறதுக்கு பேர், புகழ், சந்தோஷம், சம்பாத்தியம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த சூரிய ரேகை வரணும். சூரிய மேடு நல்லா இருக்கணும். இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த விதி ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை, இந்த புத்தி ரேகை சேர்ந்து ஒரு முக்கோணம். அதாவது விதி ரேகை அப்படி நடுப்புற வரும், இல்லை இப்படி கூட வரலாம். இந்த ஒரு முக்கோணம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த முக்கோணம் இருந்ததுன்னா அவர்களுக்கு அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும். அருள் வாக்குன்னா ஒருத்தரை பார்த்தோன்னே இது உனக்கு நல்லா நடக்கும் போ, இது செய்ப்பா நல்லா நடக்கும், ஆனால் அவங்களுக்கு நடந்துடும், உங்களுக்கு நடக்குதோ இல்லையோ அந்த மாதிரி அருள் வாக்கு சொல்லக்கூடிய மனோபக்குவம் இருக்கும். அதே மாதிரி சாஸ்திர ஆராய்ச்சி, இந்த ரேகை இருக்கு இல்லையா, இதான் புதன் ரேகைன்னு சொல்லுவோம், ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகை புத்தி ரேகை ரெண்டு கையிலையும் போய் தோடுதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சாஸ்திர ஆராய்ச்சியில் ஈடுபடுவார். எண்கணிதம், அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, இல்லை கைரேகை ஜோதிடம், இதில் ஏதாவது ஒன்று அவங்க வந்து ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும், ஜோதிடத்தில் அனுமானம் இருக்கணும், கண்டிப்பாக அவர்கள் ஜோதிடத்தில் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த முக்கோணம் புத்தி ரேகை, விதி ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகை சொல்லுவோம், இந்த மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணத்தை ஏற்படுத்தி இருந்தால் அவர்களுக்கு இந்த முக்கோணம் நல்லா சிறப்பாக இருந்துச்சுன்னா நல்ல அருள் வாக்கு பலிதம் இருக்கு, நல்ல ஜோதிடராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாக்கு பலிதம் யாருக்கெல்லாம் நல்லா வேலை செய்யும்? ஜோதிடர்களுக்கு.
பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு, நல்ல ஆன்மீக பேச்சாளர்களுக்கு வாக்கு பலிதம் இருந்ததுன்னா அப்படியே நடக்கும். ஒரு சில பேர் வந்து ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, நல்லா இருப்பா அப்படின்னா அவங்க நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி வாக்கு பலிதம் வரணும் அப்படின்னா இந்த ரேகையும் இருக்கணும். இந்த ரேகை இருந்தது, இந்த முக்கோணம் நடுக்கையில் இருந்துருச்சுனாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க முன்னுக்கு வந்துருவீங்கன்னு நினைச்சு முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்வில் கண்டிப்பாக ஆயுளோடு, அருளோடு, பொருளோடு, முயற்சியோடு வாழ்வில் வெற்றி பெற்றே தீருவீர்கள். அது எந்த வயதில் உங்களுக்கு நடக்கும் என்றால், சூரிய ரேகை இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, அந்த சூரிய ரேகை ஆரம்பமாகும் வயதில் அதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எல்லாமே இருக்கும், முயற்சி இருக்கும், முக்கோணம் இருந்தால் முயற்சி கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த சூரிய ரேகை வரும் வயதில் இன்னும் அதிகமாகும், இன்னும் அதிகமாகி உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். மேடுகள் ஆசையை உண்டாக்கும், ரேகைகள் செயலாக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள் தான் கையில ரேகையா ஓடுது. இப்ப ஒரு சில பேருக்கு என்ன வேலை மூலமா அவங்க முன்னுக்கு வருவாங்க அப்படின்னா, எந்த மேடு உயர்வாக இருக்கிறதோ உங்களுக்கு தெரியும், குருமேடு, சுக்கரமேடு, சந்திரமேடு, செவ்வாய்மேடு, இந்த மாதிரி எந்த மேடு உயர்வா இருக்கிறதோ அந்த மேட்டோட தாக்கம் அதிகமா இருக்கும். அதன் வழியில் அதன் மூலமாக வாழ்வில் முன்னுக்கு வருவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சுக்கரமேடு எல்லா அதை விட நல்லா இருக்கு சார். இவர்கள் பெண்களால் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆன பிறகு வாழ்வில நல்ல ஒரு வருமானம் வந்து வாழ்க்கையில ஓஹோன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இந்த சூரிய ரேகையும் பார்க்கணும், சரிங்களா? இப்படிதான் நம்ம பார்த்து எளிமையா முடிவுக்கு வரணும். இப்ப நீங்க உங்க கையை பாருங்க, தொடர்ந்து பாருங்க. இந்த கையை பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் இப்போ நான் சொல்றது எல்லாமே 3 மாதம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் மாறலாம். அது இந்த ரேகை வந்து ஓடுற ரேகை மறையலாம், திரும்பவும் வளரலாம். இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இருக்கு. கைரேகையை கையை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றம் எப்பொழுது வரும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.